ஹலோ, இந்தியாவே வாங்கின கடனை கட்டாம வேர்ல்டு பேங்க்ல கடனை வாங்கிட்டே இருக்கு. இந்தியாவுக்கு ஒரு சட்டம், இந்தியனுக்கு ஒரு சட்டமா? போங்க சார், நீங்களும் உங்க பேங்க்கும். பேப்பர்ல மட்டும் விவசாய கடன், கல்வி கடன், தொழில் கடன் பீலா விட்டுட்டு திரிவாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
சார். நான் ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கேன். சொந்தமாக தொழில் தொடங்கணும், அதுக்கு லோன் வேணும். இது என் சர்டிஃபிகேட்ஸ்.
இருக்கட்டும் இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. முதல்ல யாராவது ஷூரிட்டி தரணும்.
சார், ஷூரிட்டினா சாட்சிகள் தானே? நான் போடுறேன். எத்தனை கையெழுத்து போடணும்?
சார், நாங்களும் சேர்ந்து கையெழுத்து போடுறோம். எப்படியாவது லோன் கொடுத்து உதவுங்க.
வெறும் கையெழுத்து மட்டும் பத்தாது, இவருக்கோ உங்களுக்கோ ஏதாவது சொத்து பத்து இருக்கணும்.
சார், எங்ககிட்ட சொத்தெல்லாம் இல்லை. திறமையா உழைச்சி நேர்மையா ஜெயிப்போன்ற நம்பிக்கை மட்டும் இருக்கு.
சாரி, உங்க நம்பிக்கைக்கெல்லாம் லோன் தர முடியாது. நீங்க கிளம்பலாம்.
ஜிங்கா வாடா, பாத்துக்குவோம்.
வரேன் சார். சொட்ட தலையும்.
ஏன்டா ஃபீல் பண்ற?
லோன் கிடைக்கலன்னு தெரிஞ்சா அம்மாவும் தங்கச்சியும் ரொம்ப வருத்தப்படுவாங்கடா.
கவலைப்படாதடா. டேய், ரமணா சார்ட்ட உதவி கேட்பமாடா?
ஆமாடா, தாராளமா கேட்கலாம். அவர் நினைச்சா நம்ம பிரச்சனையை ஈஸியா சால்வ் பண்ண முடியும்.
அம்மா, ம் நம்ம கீழே திருநிலத்தை எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் குறைஞ்ச விலைக்கு வாங்கணும்னு ஆசைப்படுறாரு. நீங்க கொடுத்து உதவுனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
சம்மந்தப்பட்டவர் வர சொல்லு, நான் பேசி முடிவு எடுக்கிறேன்.
ஆ மாமா.
என்ன
சொல்லுக்கா.
இரு, அப்படியே அவனுக்குன்னு ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ல.
என்ன பிசினஸ்ன்னு யோசிச்சு வை, ஏற்பாடு பண்றேன்.
Thanks மாமா.
சௌந்தர்யா வீடு கூட இந்த தெரு தான்டா.
ஏய், இப்போ என்ன சொல்ல வர? சௌந்தர்யா வீட்டுக்கு போயிட்டு ரமணா சார் வீடு போலான்றியா?
நான் ஒன்றும் அப்படி சொல்ல, உங்களுக்கும் தெரியணும்ல.
டேய், இதானே ரமணா சார் வீடு?
இதுவா?
ஆமா, வாங்க.
ஏய், ஏன்டா அங்கேயே நிக்கிற? இவனுக்கு என்னாச்சு?
சௌந்தர்யா வீடு இதான்டா.
வணக்கம் சார்.
வண்டி சாவி எடுக்கல.
இதோ வரேன். அண்ணி, நானே எடுத்துட்டு வந்துட்டேன். இந்தாங்கண்ணா.
Thank you. என்னப்பா இங்க நின்றுட்டு இருக்கீங்க?
உங்களை பார்க்க தான் சார் வந்தோம்.
அப்புறம் ஏன் வாசல்லே நிக்கிறீங்க? உள்ள வாங்க. இது என் மச்சான் பிரபாகர்.
வணக்கம்.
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 நீங்க பேசிட்டு இருங்க.
என்ன விஷயம் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க?
சார், உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கலாம்னு வந்திருக்கோம்.
சொல்லுங்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு செய்யறேன்.
பொறுப்பே இல்லாம சுத்திட்டு இருந்தோம். இப்பதான் வாழ்க்கைனா என்னன்னு புரிய ஆரம்பிச்சிருக்கு சார்.
வேலைக்கு போகணும், உழைக்கணும், ஏதாவது சாதிக்கணும்னு இப்ப எங்களுக்கு தோணுது.
இவனுக்காக பேங்க்ல போய் லோன் கேட்டோம். ஷூரிட்டி வேணும்னு கேட்குறாங்க. கேட்காமலே உதவி செஞ்சுங்க. கேட்டால் மறுக்க மாட்டீங்க நம்பி வந்திருக்கோம்.
கொஞ்சம் மனசு வச்சு கை தூக்கி விட்டீங்கன்னா பொறுப்பாக நடந்துக்குவோம் சார்.
உழைக்கணும் சாதிக்கணுன்ற எண்ணம் வந்துட்டாலே வாழ்க்கையில பாதி ஜெயிச்சிட்டா மாதிரி. உங்களுடைய நல்ல எதிர்காலத்துக்கு என்னாலான எல்லா உதவிகளையும் செய்வேன்.
ரொம்ப நன்றிங்க.
ஏய், நன்றிலாம் சொல்லி என்ன மூணாவது மனுஷனாக்கிடாதீங்க. நானும் உங்களில் ஒருத்தன் தான்.